எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை மிகவும் அருமையான ஒரு வாழ்க்கை. ஆனால் எல்லோரும் அந்த அருமையான வாழ்க்கை வாழுகிறார்களா என்று சொன்னால் வாழவில்லை. காரணம் என்ன என்று கவனித்து பார்த்தால், சோர்வுக்கு இடம் கொடுப்பது, பயப்படுவது, நம்பிக்கை இல்லாமல் தளர்ந்து போவது, இப்படிப்பட்ட காரியங்கள் தான் இன்றைக்கு அநேகம் விசுவாசிகளை கிறிஸ்துவுக்குள்ளான சந்தோஷம் நிறைந்த ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ விடாதபடி தடுக்கிறது. நல்லா கவனிங்க. எபேசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோடு தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமும் உண்டாயிருக்கிறது. கவனிங்க, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுகிற விசுவாசத்தினால் நமக்கு தைரியம் உண்டாகிறது, நமக்கு திட நம்பிக்கை உண்டாகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது பெரும்பாலும் சோர்ந்து போகிற தேவ பிள்ளைகளிடத்துல விசாரிங்க, அவங்களுக்குள்ள விசுவாசம் இருக்காது. விசுவாசம் எங்க இல்லையோ அங்க சோர்வு வரும், அதைரியம் காணப்படும், நம்பிக்கையற்ற கைவிடப்பட்ட நிலை அங்க உண்டாகும். அப்படியான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க கிறிஸ்தவர்களா வாழணும்னு விரும்பினா, கிறிஸ்துவுக்குள் வாழ விரும்பினா, சந்தோஷமா வாழ விரும்பினா, உங்களுக்குள் இருக்கிற விசுவாசத்தை ஒரு பொழுதும் விட்டுவிடவே கூடாது. விசுவாசம், விசுவாசம், விசுவாசம். விசுவாசம் இல்லாம தேவனுக்கு பிரியமா இருக்க முடியாது. நீங்க பரீட்சையில ஃபெயில் ஆறீங்களா? பரவாயில்ல, நான் பரீட்சையில இந்த திருப்பு ஃபெயில் ஆகுறது தேவ சித்தமா இருந்திருக்கலாம், நான் அடுத்த திருப்பி எழுதி பாஸ் ஆயிருவேன். உங்களுக்குள்ள விசுவாசம் வேணும். ஒரு வேலைக்கு இன்டர்வியூ போறீங்க, கிடைக்கல, செலக்ட் ஆகல, உடனே பிரைஸ் லார்ட், இந்த வேலை தேவனுக்கு சித்தம் இல்லை, இதை விட நல்ல வேலை தருவார். விசுவாசத்துக்குள்ள நீங்க வரணும். ஒரு பெண்ணை பையனை பார்த்து திருமணத்துக்கு ஒழுங்கு பண்ண போறீங்க, அது ஒழுங்காகல, தடைப்பட்டுட்டு, பரவாயில்ல, இதிலும் மேன்மையானதை தருவார். நல்லா கவனிங்க, மேன்மையானதுன்னு உடனே உடனே அழகானது, படிச்சது, பணக்காரங்கள உள்ளது அப்படி மட்டும் நினைக்கக்கூடாது. அன்புள்ளவர்கள், நிதானமாய் நடக்கிறவர்கள், ஞானம் உள்ளவர்கள், குடும்பத்துக்கு ஏற்றவர்கள் அப்படி கூட நீங்க நினைக்கலாம்.
ஆனா இன்னைக்கு பெரும்பாலும் குடும்பத்துல அப்படி நினைக்கிறதே இல்லை. நல்ல பிள்ளைகள் வேணும்னு நினைக்கிறது இல்லை, அன்பான பிள்ளைகள் வேணும்னு நினைக்கிறது இல்லை, குடும்பத்துக்கு ஏற்ற பிள்ளைகள் வேணும்னு நினைக்கிறது இல்லை. எல்லாருமே கனவுலகத்துல தான் அப்படி பியூட்டிஃபுல்லாக இருக்கணும், பணக்காரராக இருக்கணும், அப்படிதான் நினைக்கிறாங்க. தவறு. அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு காரியமானாலும் உங்களுக்கு இந்த மாசம் ஊழியமே வரல, பரவாயில்ல, தேவன் தமது பாதத்தில் என்ன அமர்ந்திருக்க விரும்புகிறார். ஒரு சில விசுவாசிகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போறாங்க, பரவாயில்ல, அவர்கள் என்னோடு நடக்கிறது தேவ சித்தம் இல்லை. இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் எந்த விதத்திலும் பிசாசு உங்களை சோர்வுக்குள்ள தள்ள முடியாது, தேவனுடைய அன்பை விட்டு உங்களை பிரிக்க முடியாது. உங்களுக்குள்ள இருக்கிற தைரியமும் திட நம்பிக்கையும் உங்களை விட்டு விலகவே விலகாது. அழகா தேவன் நமக்கென்று நியமித்திருக்கிற பாதையில கால் இடராம நடந்து போயிட்டே இருப்போம். Praise the Lord. பிரியமானவர்களே, நல்லா கவனிக்கணும். இந்த கர்த்தருடைய வசனம் மிக திட்டமா சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசமானது நமக்குள்ள தைரியத்தையும் திட நம்பிக்கையும் கொண்டு வருகிறது. கடந்த நாட்கள்ல ஒரு சகோதரன் ஒரு குறிப்பிட்ட வியாதியில பிடிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு போறார். அங்க அவருக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. அந்த மேஜர் ஆப்ரேஷன் பண்ணும்போது டாக்டர்ஸ் அவரை செக் பண்ணி பார்த்தா லோ பிபி இருக்கு. லோ பிபியில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடாதுங்காங்க. ஒரு நாள் வெயிட் பண்றாங்க, 2 நாள் வெயிட் பண்றாங்க, 3 நாள் வெயிட் பண்றாங்க, லோ பிபி மாறவே இல்லை. இப்ப குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் பயந்து கலங்குறாங்க. என்கிட்ட ஜோமனை சொல்றாங்க, பிரதர் லோ பிபியா இருக்கு பிரதர். அப்போ நான் அவர்களுக்கு சொல்றேன், லோ பிபியா இருந்தானே ஸ்தோத்திரம், ஆப்ரேஷன் பண்ற வேலை இன்னைக்கு இல்லை. தேவன் நிச்சயமா என் கணவருக்கு பிபியை கொஞ்சம் ரைஸ் பண்ணி தருவாரு, நல்ல முறையில் ஆப்ரேஷன் நடக்கும். விசுவாசிங்கன்னா ஒருத்தருக்குள்ளே விசுவாசம் இல்லைங்க. ஒருத்தர் உட்கார்ந்து அழுறாரு, இன்னொருத்தர் உட்கார்ந்து புலம்புறாரு, இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி ஒருத்தர்ட்ட ஐயா என்னவாக போதோ தெரியல ஐயா, லோ பிபியா இருக்க. பாருங்க, எல்லாருக்குள்ளும் பயமும் அவிசுவாசமும் தான் காணப்படுது. அப்ப எப்படி விசுவாசம் உள்ளவர்களா இருப்பாங்க? காணாதவைகளை விசுவாசிக்கிறதுக்கு தான் விசுவாசம் வேணும். காணப்படாத தேவனிடத்துல தான் நம்ம அன்பு கூறுகிறோம். இயேசு கிறிஸ்து என்ன என்னாலும் நம்ம கூட டைரக்டா பேசிட்டு இருக்காரா? நமக்கு தம்மை வெளிப்படுத்துறாரா? இல்ல. த்ரூ ஃபெய்த், விசுவாசத்தின் மூலமாகத்தான் நம்ம அவரை சேருகிறோம். அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகளை நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, உங்க வாழ்க்கையில விசுவாசத்துக்கு இடம் கொடுக்காம, நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருக்காம எந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்? ஒரு சாதாரண பரீட்சையில கூட நீங்க பாஸ் ஆக முடியாது. உங்க கடன் மாறவே மாறாது. ஆனா நீங்க விசுவாசித்து பாருங்க, உங்களால பரிசுத்தவானா வாழ முடியும், ஆசீர்வாதமா வாழ முடியும், ஐஸ்வர்யவான்களா வாழ முடியும். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எப்பொழுதும் விசுவாசம் உள்ளவர்களா இருங்க. கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார், ஆசீர்வதிப்பார், கைவிடவே மாட்டார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். உமக்குள் விசுவாசம் உள்ளவர்களாய் வாழ நீர் அவர்களை தட்டி எழுப்பும், உமது கிருபையை கட்டளையிடும் ஆண்டவரே. எந்த விதத்திலும் விசுவாசத்தை விட்டு விலகி போகாதபடி, விசுவாசத்தை விட்டு விடாதபடி நீர் உமது பிள்ளைகளை கண்மணி போல காத்துக்கொள்ள நான் ஜெபிக்கிறேன். இந்த நாமத்துல ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். அற்புதமானவரே, அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, ஆண்டவரே, உமது பிள்ளைகளின் அவிசுவாசம் அவர்களை விட்டு நீங்கும்படி உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.